ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். காக்கையை குழல் கண்ணன் குழல் வார வா என அழைத்தார். இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித்திரியாதே அற்றைக்கும் வந்து குழல் வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய். கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித்திரியாதே அற்றைக்கும் வந்து குழல் வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய். சாதாரண அர்த்தம் பண்ணுற போது அக்கா அக்காய் காக்கே உற்றன பேசி நீ ஓடி திரியாதே. உற்றன பேசி சாதாரணமாக உங்களுக்குள்ளே பேசி போயிட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைகள்லாம் பேச வேண்டாம். உற்றன பேசி உங்களுடைய ஜாதிக்குள்ளே சில சிக்னல்லாம் இருக்கும், அதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்குள்ளே கன்வர்ஸ் பண்ணிட்டு அப்படிலாம் ஓடி தெரியாமல் என்ன பண்ணணும்? கற்றினம் மேய்த்து கன்றுகளை இனிது மேய்த்தான், கன்று மேய்த்து இனி உகந்த காளாய், அப்படிப்பட்டவன். கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த, இதுதான் உங்களுக்கு கன்று குணிலாய் எடுத்து எறிந்தாய் கடல் போற்றி. விளாங்கனிக்காக கன்றாக வந்த ஒரு அசுரன், அவனை வத்சாசுரன், அவனை வீசி எறிந்த அந்த பரமன் திருமுடி, அப்படி அந்த பரமாத்மனுடைய திருமுடி கூந்தலை அற்றைக்கும் வந்து குழல் வாராய். அற்றைக்கும்னா அவ்வப்போதுன்னு சத்தம் பண்ணிக்கலாம், இல்லை தினமுமே வந்து குழல் வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய். ஆழியான் சக்கராயுதபாணி அப்படின்னு சொல்லலாம். சக்கரபாணி, சக்கரத்தை ஆழின்னா சக்கரம், சக்கரத்தை ஆயுதமாக கொண்டவனுடைய முடியை வந்து வாராய் அக்காக்காய். புரியுதுன்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஒடித்தினியாதே அற்றைக்கும் வந்து குழல் வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.